Welcome to our channel estate Karanga Samayal. நம்மளோட சேனலுக்கு அதிகமான வியூ வந்ததும் இந்த வீடியோ தான், அதிகமான கமெண்ட்ஸ் வந்ததும் திட்டு வாங்கினதும் இதே வீடியோ தான். கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா. இப்போ நான் உருளைக்கிழங்கும் பட்டாணியும் குக்கரில் வேக வச்சு ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பாத்திரத்தில் பாத்திரம் ஹீட் ஆனதும் தேவையான அளவு எண்ணெய், நான் இன்றைக்கி ரெண்டுலேருந்து ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அதில் ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயமும் மூணு பச்சை மிளகாவும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. த பெரிய வெங்காயம் வந்து கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ரெண்டு ரெண்டு கருவேப்பிலை சேர்த்து அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த கருவேப்பிலையும் பெரிய வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் இப்போ இதில் மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு தக்காளியை பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துருக்கேன். பெ குட்டி தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி வந்து கொஞ்சம் குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜுக்கு வதங்கினதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த தக்காளியும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கணும். இஞ்சி பூண்டோட பச்சை மணம் போகணும். போனதுக்கப்புறமா இதில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூனுக்கும் குறவாக மஞ்சள் தூள் கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மஞ்சள் தூள் எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகட்டும். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி நல்லா அதையுமே வதக்கி விட்டுக்குவோம். எண்ணெயில் நல்லா குக் ஆகட்டும். இப்போ ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துருக்கேன். அதுலேயுமே கொஞ்சமாக எடுத்துட்டேன். ஏன்னா இது வந்து அதிகமாக காரம் இல்லாமல் ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். பச்சை மிளகா வந்து ஏற்கனவே காரமான பச்சை மிளகாங்கிறதுனால நான் வத்தல் பொடியை வந்து முக்கால் ஸ்பூனுக்கும் குறவாகவே நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஃபஸ்ட்டு கொதிக்க விடுவோம். என்ன தான் மசாலா எண்ணெயில் குக் ஆனாலும் அதை நம்ம அந்த தண்ணியில் வேக வைக்கும்போது இருக்கிற அந்த பச்சை மணம் எல்லாமே சீக்கிரமாக போகும். தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வதக்குனதுக்கு அப்புறமா லைட்டாக அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா இதில் நம்ம அளவான தண்ணி, அதாவது ஒரு டம்ளர் அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து அளவுக்கு அதிகமாக சேர்க்கக்கூடாது, அளவான தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து அந்த தண்ணியோட இந்த மசாலா எல்லாமே நல்லா கொதித்து மசாலாவோட பச்சை மணம் போகணும். ஒரு கொதி மட்டும் கொதிக்கட்டும். இதுக்கு நம்ம லைட்டாக கிண்டி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுக்குவோம். நான் வந்து இன்றைக்கி கடையில் வாங்குகிற பட்டாணி யூஸ் பண்ணலை, ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால ஒரு விசில் விட்டு தான் எடுத்திருக்கேன். ஒரு விசில், அதாவது உருளைக்கிழங்குமே ரொம்ப குழஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக ரெண்டுமே ஒரு விசில் விட்டு தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்குகிற பட்டாணியாக இருந்தால் மொதல் நாளே நைட்டில் நல்லா ஊற வச்சுருங்க. மறுநாள் காலையில் பண்ணுறதா இருந்தால் கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஃபுல்லாக எல்லாமே அந்த மசாலாவோட மிக்ஸ் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு இதை ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுக்கோங்க.
இப்போ இந்த ஆவியிலேயே அது நல்லா குக் ஆகட்டும். பார்த்தீங்கனாலே தெரியும் எக்ஸஸாக இருக்க தண்ணி எல்லாமே குறைஞ்சிருச்சு. அதிக நேரம் வந்து நம்ம ஃப்ளேமை ஹை ஃப்ளேமில் வைக்காமல் லோ ஃப்ளேம்லேயே நம்ம இதை குக் பண்ணோன்னா தண்ணியும் குறைஞ்சி அந்த மசாலாவோட பச்சை மணம் எல்லாமே மாறி இருக்கும். இப்போது நம்ம மூடி வச்சிடலாம். அதாவது ஒரு டேஸ்டான கல்யாண வீட்டு ஸ்டைலில் ஒரு பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே இது பிடிக்கும். இது நம்ம பெரிய வீடியோவாக ஸ்டார்டிங்கில் வீடியோ எப்படி பண்ணுறதுன்னு தெரியாத அளவுக்கு அப் விரிவாக போட்டிருந்தோம். நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. இப்போ இதை நம்ம ரொம்ப ஷார்ட்டாக்கி போட்டிருக்கோம். இதை பார்த்து நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது தண்ணி எல்லாமே வத்திருச்சு. இந்த அளவுக்கு நம்ம வேணும், ரொம்பவும் தண்ணியாகவும் இது எடுக்க முடியாது. அதனால நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. வேணும்னா இதில் கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கிட்டிங்கன்னா அதோட ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.